அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு தை மாத சிறப்பு பலன்கள் காணலாம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி பலன், தை மாத பொது பலன், ரிஷப ராசி அன்பர்களுக்கு தை மாத சிறப்பு பலன் காணலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று முன்னோர்கள் பெரியோர்கள் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். இது பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு மட்டும் அல்ல, எல்லா தொழிலுக்கும் எல்லா வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் தை மாதம் பிறந்தால் நல்வழி பிறக்கும். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது ஆரம்பம். அடுத்த 6 மாதம் உத்தராயண புண்ணிய காலம். ஆங்கில தேதிப்படி 14/1/2025 முதல் 13/2/2025 வரை ஒரு 30 நாட்களுக்கு மகர சங்கராந்தி பலன் காணலாம். நிகழும் குரோதி வருஷம் தை மாதம் 1ஆம் தேதி 14/1/2025 செவ்வாய்க்கிழமை பகல் மணி 11:58 நாளிகை அளவில் கிருஷ்ணாபட்சம், பிரதமை திதி, பூச நட்சத்திரம், சித்த யோகம், விஷ்ணு நாம யோகம், பாலவகரணம், மேச லக்னத்தில் கடக ராசியில் புலி வாகனம் ஏறி மகோதாரி எனும் நாம யோகத்துடன் தெற்கு திக்கில் ஸ்திர புரசரூபமாய் 2 முகம், 3 கண்கள், சிவந்த வாய், சிவந்த தந்தம், தொங்குகின்ற புருவம், நீண்ட நாக்கு, 8 கைகள், செம்பட்டை மயிரும் கற்பஞ்சாறு ஸ்நானம் செய்து குங்குமம் பூசிக்கொண்டு சிகப்பு வஸ்திரம் தரித்து வெள்ளி பாத்திரத்தில் பாயாச போஜனம் செய்து குங்குமம் பூசிக்கொண்டு பிரவாளம் குடையுடன் வைடூரியம் ஆபரணம் அணிந்து சிறு செண்பகம் பிச்சிப்பூ சூடி கடக ஆயுதம் ஏந்தி விகாரமான ரூபத்துடன் 12 யோஜனை பருமனும் 100 யோஜனை உயரமும் கொண்ட கோர ரூபத்துடன் மகர சங்கராந்தி தேவி புலி வாகனத்தில் ஏறி தெற்கு திக்கு நோக்கி குரோத முகத்துடன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்குள் பிரவேசிக்கிறார். தை மாதம் 1ஆம் தேதி பொங்கல் வைக்க நல்ல நேரம் பகல் 12 மணிக்கு மேல் 1 மணிக்குள் குரு ஓரையில் புது அடுப்பு திறந்து பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்வது நல்லது. தை மாத பொது பலன் காணலாம். நாட்டில் எல்லா துறைகளிலும் நல்ல சுபிட்சம் ஏற்படும். பொது மக்களிடம் தாராளமான பணப்புழக்கம் உண்டு.
வெண்பட்டு ஜவுளி வர்த்தகம் நன்கு இருக்கும். தங்கம் வெள்ளி விலை படிப்படியாக ஏறுமுகத்தில் இருக்கும். தொழிலாளர்களும் முதலாளிகளும் தொழில் அதிபர்களும் நல்ல பணம் சம்பாதித்து நிம்மதியாக இருப்பார்கள். தொழில் வளர்ச்சிக்காக அரசாங்கம் புதிய செயல்முறை திட்டங்களை அறிமுகப்படுத்தும். GST வரியில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தை மாத சிறப்புகள் பார்த்தோம்னா தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், உழவர் திருநாள், இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய தை அமாவாசை, சுப முகூர்த்த நாள், இன்னும் ஏராளமான சுப நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் 4 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு இந்த மாதம் பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். தை மாதம் 6ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி தை மாதம் 23ஆம் தேதி கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். தை மாதம் 15ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். அடுத்த 4 மாத காலம் மீனராசியில் உச்சபலத்துடன் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில். தை மாதம் 5ஆம் தேதி கடகராசியில் வக்கரகதியில் மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்களை பார்க்கும்போது கன்னிராசியில் கேது, ரிஷபராசியில் குரு வக்கரகதியில் இருக்கிறார். தை மாதம் 29ஆம் தேதி வக்கர நிவர்த்தி. மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திரபகவான் புனர்பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து தை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி தை மாத ராசி பலன் ரிஷப ராசி அன்பர்களுக்கு காணலாம். ரிஷப ராசிக்கு 3வது வீட்டிலே செவ்வாய் பகவான் நீச வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். கடந்த 2 மாதமாக செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வையில் சனி. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் 12 ராசி அன்பர்களுக்குமே சாதகமில்லாமல் தான் இருக்கிறது. ரிஷபராசிக்கு 3வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருப்பது கலத்தர விரையாதிபதி பலம் குறைந்தாலும் அவருடைய கொடூர பார்வை பாக்கியாதிபதி சனி பகவான் மேல் விழும்போது கர்மாகாரியங்கள் செய்திருக்கக்கூடிய நிலை உண்டு. குடும்பத்தில் வயதானவர்கள், பெரியவர்கள் உடம்புக்கு முடியாமல் அவங்களுக்கு வந்து கர்மகாரியங்கள் செய்திருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கடந்த 2 மாதமாக அதிகமாக ரிஷபராசி என்பவருடைய குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கும். இரத்தம் சார்ந்த உடல் உபாதைகள், இரத்த சோகை, ப்ரெஷர், இந்த மாதிரியான நோய் நொடி தொந்தரவுகளும் வந்திருக்கும்.
தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய அதிகாரத்தால், தனிப்பட்ட திறமையால், சுய முயற்சியால் அதிக பண லாபம் சம்பாதிச்சிருக்கலாம். தொழிலும் சரி வேலையும் சரி சராசரியாக தான் இருக்கும். எதிர்பார்த்த வருமான ஈல்டு ரிஷபராசி என்பதற்கு குறைவு தான். தை மாதம் 5ஆம் தேதி தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு செவ்வாய் வருகிறார். விரையாதிபதி வக்கரகதியில் 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பணச்செலவுகள் கூடுதலாக ஏற்படும். குடும்பத்துக்காக செலவுகள் செய்வீங்க. பணம் வந்து பல வழிகளில் வரும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்து வருமானம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்கள் வந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சென்று வேலை செய்து பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தை மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு பணப்பிரச்சனை பெரும்பாலும் தீரும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. பல்வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி, இரத்தம் சார்ந்த முதுகு சார்ந்த பிரச்சனையெல்லாம் வலி வேதனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புலாம் ரிஷபராசி என்பதை கொண்டு உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. ரிஷபராசிக்கு 2 5ஆம் வீட்டின் அதிபதி புதன் தை மாதம் 6ஆம் தேதி வரை 8ஆம் இடமான அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்கிறார். 8ஆம் வீட்டிற்கு புதன் வரும்போது மறைந்த புதனால் நிறைந்த தன யோகம். கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். அதிக பயணங்கள், அதிக அலைச்சல் ஏற்படும். பயணங்கள் மூலம் பலன் அதிகம். தொழில் வந்து தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்கள், வேலையில் வந்து தடங்களாக இருந்த பிடித்து வைத்திருக்கக்கூடிய பணங்காசு ரிஷபராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். கம்சன், தரகு, புரோகர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் பேச்சு திறமையால் நல்ல சம்பாத்தியம், நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தை மாதம் 6ஆம் தேதி பாக்கியஸ்தானமான 9வது வீட்டிற்கு புதன் வருகிறார். மகர ராசிக்கு புதன் வரும்போது குடும்பத்தில் வந்து ஒரு வேதனையும் சோதனையும் பல இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புண்டு. ரிஷபராசிக்கு சுகஸ்தானாதிபதி பாக்கியத்திலே அமர்ந்து தனம் வாக்கு குடும்ப பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சூரியனுடன் கூட்டணி சேரும்போது தை மாதம் 6ஆம் தேதி பிறகு தந்தையாரிடம், தந்தை வழி உறவினர்களிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லணும். அவங்க வழியில் ஒரு இழப்புகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். அப்பா சொல்கிற பேச்சை மகன் கேட்க மாட்டார், மகனை வந்து அப்பா புரிஞ்சிக்க மாட்டார். தந்தை மகனுக்குள் ஒரு இழுபறியாக, எக்கடாவடமாக, எதிர்வாகாதமாக இருக்கும். தை மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. தை மாதம் 23ஆம் தேதி சனியுடன் புதன் கூட்டணி சேர்கிறார். தொழிற்ஸ்தானத்திலே சனியுடன் புதன் கூட்டணி சேரும்போது தொழில் நன்றாக இருக்கும். நல்லா சுறுசுறுப்பாக பரபரப்பாக வேலை செய்வீங்க. புதிய வண்டி வாகனம், வீடு கட்டுறது, தங்க நகை, பட்டு புடவை, இப்படி வந்து விலை உயர்ந்த பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. செய்யக்கூடிய தொழிலும் சரி வேலையும் சரி நல்ல நிம்மதியாக இருக்கும். உயர் அதிகாரிகள், முதலாளிகள் ஒத்துழைப்பு தருவார்கள். உங்களை வந்து புரிந்து நடந்து கொள்வார்கள். இளைஞர்களுக்கு காதல் மலரும். ஏற்கனவே காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. புதிய ஆண் பெண் நண்பர்கள் உண்டு. ஒரு சிலருக்கு கூடா நட்பால் கேடு விளைவிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மனக்கட்டுப்பாடு வேண்டும். போட்டி பந்தயம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தை மாதம் 23ஆம் தேதி பிறகு புதன் சனி கூட்டணி ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும். ரிஷபராசிக்கு 9வது வீட்டிலே மாதக்கிரகமான சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது தந்தையாருக்கு மனவேதனையை ஏற்படுத்தும். தந்தையாருக்கு சளி, காய்ச்சல், இருமல், சிறு சிறு உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. அரசு காரியங்கள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தடை தாமதங்களை காட்டுகிறது. ரிஷபராசி என்பர்கள் தந்தையாரிடம், தந்தை வழி உறவுகளிடம் இந்த மாதம் வந்து அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லணும். ரிஷபராசிக்கும் துளராசிக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். உங்களுக்கு நீங்களே எதிரி, உங்களுக்கு நீங்களே நண்பர். இரண்டும் கட்டாம் பலனை கொடுக்கக்கூடியவர் ரிஷபராசிக்கு சுக்கிர பகவான். அவர் வந்து தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சனியுடன் கூட்டு சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது பரபரப்பாக சுறுசுறுப்பாக இருப்பீங்க. சனியும் சுக்கிரனும் கூட்டணி சேரும்போது கர்ம காரியங்கள், ஏம காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வயதானவர்கள், பெரியவர்கள் முடியாமல் இருந்தாங்கன்னா அவங்க காலம் கடந்து கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. 10வது வீட்டிலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷப ராசி அன்பர்கள் தொழிலில் வந்து கொஞ்சம் சோம்பல் ஏற்பட்டு அடிக்கடி வேலையில் லீவு போட்டு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நிலையும் உண்டு. சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் ஜொலிக்கலாம். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நண்பர்கள் மூலம் உதவி உண்டு. புதிய தொழில் ஒப்பந்தங்கள் ரிஷபராசி என்பர்களுக்கு ஏற்படுத்தி தரும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ மகசூல் கூடுதலாக வரும். விலையும் அதிகரிக்கும். ஆடு மாடு கால்நடை கோழி நன்கு விருத்தியாக நல்ல வருமானத்தை கொடுக்கும். 10ஆம் இடம் பஞ்சத்தையும் பாதி சுகத்தையும் தருகிறது. தை மாதம் 15ஆம் தேதி 11வது வீட்டிற்கு சுக்கிரன் வருவது ரிஷபராசிக்கு மிக மிக யோகம். ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்வார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். பெரும்பாலும் வந்து ரிஷபராசிக்கு 8 11ஆம் வீட்டின் அதிபதி குரு.
11வது வீட்டு அதிபதி குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது தை மாதம் 29 வரை மூத்த உடன் பிறந்தவர்களுக்கு கேடு விளைவிக்கும். அண்ணனாக இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் சரி, அல்லது மருமகன் மருமகள், இந்த வழியில் இழப்புகளை சந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பணங்காசு வழியிலாக இருக்கலாம், ஏதோ ஒரு வழியில் இழப்புகள், அதன் மூலம் மனவேதனை கொடுக்கும். 11வது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், சினிமா, புகைப்படம், கம்யூனிகேஷன் தொடர்பு, வெளிநாடு மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு அதிக பணத்தை பெற்றுத்தரும். உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். ஜென்ம ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஜென்மத்திலே குரு வந்தால் சொந்த பந்த உறவுகளெல்லாம் பகையாகும். நல்ல பெயர் கெட்ட பெயராக மாறும். எதிர்பாராத கஷ்டங்கள் தான் அதிகமாக நடக்கும். எட்டுக்குடையவர் ஜென்ம ராசியிலே வக்கரகதியில் தை மாதம் 29 வரை சஞ்சாரம் செய்யும்போது மூத்தவர்களுக்கு கேடு, அதாவது உங்களை விட உங்கள் அக்கா அண்ணன் மூத்தவர்களுக்கு கேடு விளைவிக்கும். தை மாதம் 1ஆம் தேதி மூன்றாவது வீட்டிலே சந்திரபகவான் ஆட்சி பலம் பெற்று இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். புதிய முயற்சிகள் மூலம் இந்த மாதம் வெற்றி அடைவீர்கள். சுய சம்பாத்தியம் கூடுதலாக பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த தை மாதம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலே கேது, செவ்வாய் குரு பார்வையில் கேது அமர்ந்திருக்கும் போது, செவ்வாய் என்றாலே ரத்தம். தை மாதம் 5ஆம் தேதியிலிருந்து செவ்வாய் கேதுவை பார்வை செய்யும்போது குழந்தைகளுக்கோ உங்களுக்கோ ரத்தம் சார்ந்த பிரச்சனைலாம் தொந்தரவுலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. ரத்தம் டெஸ்ட் எடுத்துங்க. கேது அப்படின்னாலே மறைமுகமான நோய், நோய் தொற்றுகள் மூலம் திடீர்னு விபரீதங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த செவ்வாய் கேது பார்வையில் உண்டாக்கு. செவ்வாய் கேது பார்வை ஏற்படுத்திவிடும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரிஷபராசி என்பர்கள் அஜாக்கிரதையாக இருக்காதீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி.